ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய நீதி நூல்கள் திருக்குறள் உங்களுக்கு தனியாக கொடுத்துட்டேன். மற்ற நீதி நூல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேங்க. ஓகேங்களா? ஆனால் அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது கீ பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸ்ல 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய நீதி நூல்களோட சிறப்புகள் அப்படின்றத நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இதுல இருந்து கொஸ்டின் வரதுக்கான சான்சஸ் இன்னும் அதிகம். ஓகேங்களா? ஸோ எங்கேயும் வாய்ப்பை விடக்கூடாதுன்றதுனால தான் இதையும் நான் உங்களுக்கு எப்படி 8 தொகை தொகுத்து கொடுத்தனும் அதே விட இதையும் நான் உங்களுக்கு வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோ முழுசா வந்து பாருங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து ஷார்ட்டாக டைப் பண்ணியிருப்பேன். 18 கீழ்கணக்கு நூல்கள்னு மேலே கொடுத்துட்டேன். ஒவ்வொரு பாயிண்ட்டையும் 18 கீழ்கணக்கு நூல்களில் 18 கீழ்கணக்கு நூல்களில் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல். ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் முதல்ல வைத்து பாடப்படக்கூடிய நூல் அப்படின்னாலும் நாலடியார் தான். ஒரே தொகை நூல் அப்படின்னாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். ஓகேங்களா? அப்போ ஒரே தொகை நூல் நாலடியார், முதலில் வைத்து பாடப்படக்கூடிய நூல் அப்படின்னு கேட்டாலும் நாலடியார் தாங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 நூல்கள் இருக்குங்க. ஓகேங்களா? ஒன்று திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. நான் ஷார்ட் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. மொத்தம் 3 நூல்கள் இருக்கு. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. ஓகேங்களா? இது மூணுமே மருந்தால். ஸோ திரிகடுகத்துல சுக்கு மிளகு திப்பலி சொல்லியிருப்பாங்க. சிறுபஞ்ச மூலத்துல 5 வகையான வேர்கள் சொல்லியிருப்பாங்க. ஏலாதில 6 வகையான மருந்துகள் சொல்லியிருப்பாங்க. அப்ப இது மூணுமே எப்படி மருந்து உடல் நோயை போக்குதோ அதே போல வந்து மனிதனோட அறியாமையை போக்கக்கூடியதா வந்து இருக்குன்றதான் வந்து கருத்து. ஸோ அதனால இது வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் அப்படின்றது இது மூணுமே. அடுத்து இது இந்த 4 பாயிண்ட்டும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப பொறுமையா பார்த்துக்கோங்க இந்த 4 பாயிண்ட்டுமே. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம் பாருங்க. 4 அடிகளில் 3 அறக்கருத்துக்களை கூறுவது. ஸோ 4 அடி இருக்கும், ஆனால் அதுல 3 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது அப்படின்னா திரிகடுகம். ஓகேங்களா? 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகம் 3 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது. 4 அடிகளில் 4 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது நான்மணி கடிகை. ஸோ 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது நான்மணி கடிகை. 4 அடிகளில் 5 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது அப்படின்னா சிறு பஞ்ச மூலம். ஸோ பஞ்சம் அப்படின்னா 5. அப்போ 5 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிறு பஞ்ச மூலம். அடுத்து 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது அப்படின்னா ஏலாதி. ஏன்னா அதுல 6 மருந்துகள் சொல்லியிருப்பாங்க. அப்ப ஏலாதி அப்படின்றது 4 அடிகள்ல 6 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 அடிகள்ல 3 அறக்கருத்துக்கள்னா திரிகடுகம், 4 அடிகள்ல 4 அறக்கருத்துக்கள்னா நான்மணி கடிகை, 4 அடிகள்ல 5 அறக்கருத்துக்கள்னா சிறுபஞ்ச மூலம், 4 அடிகள்ல 6 அறக்கருத்துக்கள்னா ஏலாதி.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஏழாவது பாயிண்ட் பார்க்கலாம் பாருங்க. கரும்பை நல்லவர்களுக்கு ஓமையாக கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ எப்படி கரும்பு வந்து இனிமை தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு அந்த கரும்பை வந்து நல்லவர்களுக்கு ஒரு ஓமையா வச்சு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான் வந்து அதை சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ கரும்பு அப்படின்றது நாலடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல். ஸோ திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் அப்படின்னு கேட்டாலும் சரி, திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற 18 கீழ்கணக்கு நூல்னு கேட்டாலும் சரி, எதுங்க அது? நாலடியார் தான். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து திருக்குறள் மற்றும் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி 400. ஓகேங்களா? இது மூன்றுமே முக்கிய மூன்று அறநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பின்னால பார்க்க போறோம். ஸோ அப்போ திருக்குறளுக்கு இணையாக அடுத்து புகழ்பெற்றது நாலடியார். நாலடியாருக்கும் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற மூன்றாவது நூல் கேட்டாங்கன்னா பழமொழி 400. அடுத்து மாணவ பருவத்திற்கேற்ற அறங்களை அதிகமாக கூறும் நூல் எது? நான்மணி கடிகை. ஸோ மாணவ பருவங்கள் வந்து எப்படி இருக்கணும், மாணவ பருவத்துல இருந்து எப்படி அறக்கருத்தோட நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அது மாதிரி அதிகமான கருத்துக்கள் உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்மணி கடிகைகள் தான் வந்து இந்த கருத்துக்கள் வந்து காணப்படுது. தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடி, தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? பழமொழி 400. ஸோ தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தோட முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி 400. பழமொழி 400 தான் வந்து அது அழைக்கப்படுது. அடுத்து 12வது கேள்வி பாருங்க. உலகியல் உண்மைகளை எடுத்து கூறும் நூல். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ உலகியல் உண்மைகளை வந்து எடுத்து கூறக்கூடிய 18 கீழ்கணக்கு நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி தான் வந்து உலகியல் உண்மைகளை எடுத்து கூறக்கூடியது. அடுத்து கல்வியினும் ஒழுக்கமே சிறந்தது என கூறும் நூல் எது? ஓகேங்களா? சோ கல்வியை விட எது சிறந்ததுங்க? ஒழுக்கமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. அதுவும் முதுமொழி காஞ்சி தான் வந்து கல்வியை விட ஒழுக்கம் தான்பா சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து முதுமொழி காஞ்சி. அப்போ உலகியல் உண்மைகளை சொல்லக்கூடிய நூல் அப்படின்னாலும் முதுமொழி காஞ்சி, கல்வியை விட ஒழுக்கமே சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய நூலுனாலும் முதுமொழி காஞ்சி. அடுத்து இரட்டை அறநூல்கள் என அழைக்கப்படுபவை. பாருங்க, இரட்டை அறநூல்கள், அறநூல்கள்லயே வந்து இது ரெண்டு இரட்டை அறநூல்களா அழைக்கப்படுது. இன்னா 40, இனியவை 40. ஸோ இன்னா 40னா இதெல்லாம் செய்யாதீங்க, உங்களுக்கு தீமை தரக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய 40 பாடல்கள். இனியவை 40னா இதெல்லாம் செய்யுங்க, இனிமையை தரக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய 40 பாடல்கள். அப்ப அதனால இது ரெண்டு என்ன அழைக்கப்படுது? இரட்டை அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து 15வது கேள்வி பாருங்க. வர்ணாசிரமம் தமிழகத்தில் புகுந்ததை கூறும் நூல் இன்னா 40. ஸோ வர்ணாசிரம முறை வந்து எப்படி தமிழகத்துல வந்து வந்தது அப்படின்ற அந்த முறையை வந்து எந்த நூல் வந்து குறிப்பிடுது 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னா 40 தான் வந்து குறிப்பிடுது. இன்னா 40. அடுத்து இது ரெண்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தையின் பிறப்பு வகையாக 12. ஸோ குழந்தையோட பிறப்பு வகையில் வந்து 12 வகை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் ஏலாதி தான். மனித உடல் அசைவுகள் 6 உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் ஏலாதி தான். அப்ப குழந்தையோட பிறப்பு வகையில 12 இருக்குன்னு சொல்லக்கூடிய நூல் ஏலாதி. மனிதனோட உடல் அசைவுகள் வந்து 6 வகையா இருக்குன்னு சொல்லக்கூடிய நூலும் ஏலாதி. ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தையோட பிறப்பு வகை 12 ஏலாதி, மனித உடல் அசைவுகள் வந்து 6ன்னு சொல்லக்கூடிய நூலும் ஏலாதி.
அடுத்து வடமொழி ஆதாரங்களை தமிழில் அடுக்கி கூறும் நூல் எது? ஆசாரக்கோவை. ஸோ வடமொழி ஆதாரங்களை அதிகமா தமிழ்ல வந்து என்ன பண்ணுதுங்க, அடுக்கி தமிழ்ல வந்து சொல்லி அதிகமா சொல்லி தரக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை தான் வந்து வடமொழி ஆதாரங்களை தமிழ்ல அடுக்கி கூறக்கூடிய ஒரு நூலா வந்து இருக்கு. அடுத்து பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை 4 2. என்னதுங்க? பழகு தமிழ் சொல்லருமை 4 2. இதுல 4 மற்றும் 2 அப்படின்னு குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் மற்றும் திருக்குறள். 4ன்றது நாலடியாரையும் 2ன்றது திருக்குறளையும் வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஆளும் வேலும் பல்லு குறிதி, 4 2 சொல்லு குருதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் திருக்குறளை தான் குறிக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து இப்ப பார்க்க போற ஒரு 3-4 பாயிண்ட் பாத்துக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு சின்ன சின்ன வேர்டுல தான் வித்தியாசம் இருக்கும். ஓகேங்களா? புக்ல அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதை நீங்க அப்படியே நல்லா பாத்துக்கோங்க. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்ம கன்ஃபியூஸ் ஆகுவோம். கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை கூறுவது முதுமொழி காஞ்சி. பாருங்க, அறநூல்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா நீதி நூல்கள்லயே கற்போரோட குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்கள் அடைவல். அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அறம் பொருள் இன்பங்களை அடைவது அப்படின்னு வந்தா நீங்க எதை எடுக்கணும்? முதுமொழி காஞ்சியை தான் நீங்க வந்து எடுக்கணும். அடுத்து மக்களின் அறியாமையை நீக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக விளங்க செய்வது. மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமையை நீக்கி அவங்களுக்கு குன்றின் மேலிட்ட விளக்கா வந்து விளங்க செய்யக்கூடிய நூல் எதுனா திரிகடுகம். ஓகேங்களா? அப்ப விளக்கில் என்ன போடுவாங்க? திரி போடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குன்றின் மேலிட்ட விளக்காகன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? குன்று எப்படி ஒரு மேல ஒரு விளக்க வச்சா சுத்தி எல்லாத்துக்கும் வெளிச்சம் தருமோ அது போல அவங்களுக்கு பிரகாசமா விளங்கக்கூடியதான் வந்து திரிகடுகம் அப்படின்ற நூல். அப்ப திரின்றது விளக்குல ஏத்துவாங்க. அப்ப விளக்குன்னு வந்தா திரிகடுகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மக்களின் மனநோயாகிய அறியாமையை நீக்கி தெளிவு தருவது ஏலாதி. இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியம். மக்களின் மனநோயாகிய அந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க. சோ மனநோயாகிய அறியாமையை நீக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏலாதி தான் வந்து அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப பாருங்க, அறம்பொருள் இன்பங்களை அடைவதுன்னு வந்தா முழுமை காஞ்சி, குன்றின் மேலிட்ட விளக்குன்னு வந்தா திரிகடுகம், அறியாமையை நீக்கி தெளிவு தருவதுன்னு வந்தா ஏலாதி. சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை போன்ற உயரிய அறக்கருத்துக்களை கூறும் நூல் எதுவும் ஏலாதி தாங்க. ஓகேங்களா? சோ சமண சமணத்திற்கே உரியக்கூடிய அந்த கொல்லாமை அப்படின்ற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்ற கொல்லாமை போன்ற உயரிய அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு 18 கீழ்கணக்கு நூல் அறநூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி அப்படின்ற அந்த நூல் தாங்க. அடுத்து கல்வியின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி என கூறும் நூல். பாருங்க, சோ கல்வி எல்லா இன்னல்களையும் சரிங்க, கல்வின்னு வரக்கூடாதுங்க, இது வந்து கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக்கு. வாழ்க்கையின் எல்லா இன்னல்களிலும், ஸோ வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அந்த அறியாமை தான் எல்லா இன்னமைக்கும் காரணமா இருக்குது. அது நீங்க நீக்கணும் அப்படின்னா எதுங்க? கல்விதான் உங்களால நீக்க முடியும்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன்.
அடுத்து பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும், இதுவும் ரொம்ப முக்கியங்க. இந்த நூலை பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையா பொதுவான அறக்கருத்துக்கள் இருக்கும். ஆனா கொஞ்சம் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் வந்து இந்த நூல்ல காணப்படும். அது எந்த நூல் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? அப்ப இந்த சிறுபான்மை அப்படின்ற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பான்மையான பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமண அறக்கருத்துக்களும் இருந்தா அது வந்து சிறுபஞ்ச மூலம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Very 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 important. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இவை மூன்றும் சேர்ந்து மணிமொழி கோவை என அழைக்கப்படுகின்றன. அப்ப என்ன பண்ணலாம், கொஸ்டின்ல மணிமொழி கோவையில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இந்த மூன்று நூலும் சேர்ந்துதான் வந்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா மணிமொழி கோவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. நிலையாமையை பற்றி குறிப்பது எது? சோ வாழ்க்கையோட நிலையாமையை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்ல நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை தான் வந்து நிலையாமையை பற்றி என்ன பண்ணுதுங்க, குறிப்பிடுது. அடுத்து முப்பெரும் அறநூல்கள். என்னதுங்க முப்பெரும் அறநூல்? என்ன பார்த்தோம்? திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பழமொழி நானூறுன்னு பார்த்தோம். இந்த மூணு தான் என்ன சொல்றாங்க, முப்பெரும் அறநூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. தோல் கன்றை காட்டி பால் கறக்கும் பழக்கம் கொடியது என கூறும் நூல் ரொம்ப முக்கியங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தோல் கன்றை காட்டி பால் கறக்கும் பழக்கம். ஸோ கண்ணுக்குட்டி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, தோலை ஒரு வெக்கை சொருவி என்ன பண்ணுவாங்க, அது ஒரு கண்ணுக்குட்டி நிக்க வச்சு அது மூலமா பால் கறப்பாங்க. அப்படி கறக்கக்கூடியது மிகவும் கொடியமான பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? தோல் கன்றை காட்டி சிறு சிறு பால் கறப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சிறுபஞ்ச மூலம் தான் வந்து அது சொல்லுது. அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள்லேயே வந்து வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் அப்படின்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறுல தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று செய்திகள் வந்து மிகுதியாக குறிக்கப்பட்டிருக்கு. அப்போ வரலாற்றை மிகுதியாக சொல்லக்கூடிய நூல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யாருங்க? KM Balasubramani. KM Balasubramani அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதுல ஒரு 31 பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன், ரொம்ப வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க. ஒரே தொகை நூல்னா நாலடியார், மருந்தால் பெயர் பெற்றவங்கன்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் ஏலாதி. 4 அடியில 3 அறக்கருத்துனா திரிகடுகம், 4 அடியில 4 அறக்கருத்துனா நான்மணிக்கடிகை, 4ல 5 அறக்கருத்துனா சிறுபஞ்ச மூலம், 4ல 6 அறக்கருத்துனா ஏலாதி. கரும்பை வந்து நல்லவர்கள் கோமையா சொல்லக்கூடியது நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்றது நாலடியார். திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்றது பழமொழி 400. மானவ பருவத்திற்கான அறங்களை சொல்லக்கூடியது நான்மணிக்கடிகை. தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னா பழமொழி 400. உலகியல் உண்மைகளை கூறக்கூடியது முதுமொழி காஞ்சி. கல்வியோட ஒழுக்கம் தான் சிறந்ததுன்னு சொல்லக்கூடியது முதுமொழி காஞ்சி. இரட்டை அறநூல்கள்னா இன்னா 40, இனியவை 40. வர்ணாசிரமம் வந்து தமிழகத்தில் எப்படி வந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் இன்னா 40. குழந்தையோட பிறப்பு வகை 12. மனித உடல் அசைவுகள் 6ன்னு சொல்லக்கூடிய நூல் ஏலாதி. வடமொழி ஆதாரங்களை தமிழ் அடக்கி சொல்லக்கூடியது வந்து ஆசாரக்கோவை. பழகு தமிழ் சொல்லருமை நாலடினா நாலடியார் திருக்குறளையும் குறிக்குது. கற்போட குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பத்தை அடையுதுன்னா முதுமொழி காஞ்சி. குன்றின் மேலிட்ட விளக்கானா திரிகடுகம். மனநோயாகிய அறியாமை நீக்குவது ஏலாதி. சமண சமத்திற்கு உரிய கொல்லாமையை வந்து சொல்லக்கூடிய நூலும் ஏலாதி.
வாழ்க்கையோட எல்லா இன்னல்களையும் காரணமான அறியாமையை நீக்கக்கூடியது கல்வின்னு சொல்லக்கூடிய நூல் நாலடியார். பெரும்பான்மையான அறக்கருத்துக்களும் சிறுபான்மையான சமண அறக்கருத்துக்கள் நூல்கள் சிறுபஞ்ச மூலம். நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இது மூன்றுமே மணிமொழி கோவைன்னு சொல்றாங்க. நிலையாமையை பற்றி குறிப்பது நான்மணிக்கடிகை. முப்பெரும் அறநூல்கள்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. தோல்கன்றை காற்றி பால் கறப்பது வந்து கொடிய பழக்கம் சொல்லக்கூடிய நூல் சிறுபஞ்ச மூலம். வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் அப்படின்னா பழமொழி 400. திருக்குறளை ஆங்கிலத்து மொழிபெயர்த்த இந்தியர் அப்படின்னா KM Balasubramani. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது வந்து ஒரு மார்க் வந்து எதிர்பார்க்கலாம். So very very important. So நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இதில் மூலமாக தெரிஞ்சிருக்கும். Thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு லைக் கொஞ்சம் போட்டு விடுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ செல்லும் உடனே வந்துடும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.